தயவு செய்து இருங்க, அந்த லாரியெல்லாம் போட்டு நம்ம வண்டி எடுங்க, விளம்பரம் வண்டி எடுங்க.
மாடு எல்லாமே இடதுபுறம் வச்சுக்கோங்க. வாகனம் வந்துருங்க, அப்படியே வாங்கினேன். வாகனம் வலதுபுறம் வந்துகிட்டே இருங்க. மாடு பூட்டுறவங்க இடதுபுறமா வச்சு பூட்டுங்க. நல்லா விலகி நில்லுங்க. ரோட்ல இருக்கிற மாடை போடுங்க. பின்னாடி போக்குவரத்து நிப்பாட்டியாச்சு. மாடை போடுங்க. திரு சரவணசேகர் மனோகரர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நெருக்குப்பா மாமா அவர்கள் ரெண்டு வருவாங்க. இப்ப ஏன் அந்த ஆக்டிவா போய் எதுக்குள்ள வந்த நீ பைக்காருக்கு TN 55 26. சரவணா வாங்க, மொத்தம் சரவணா.
லாரி கிடக்கு, காரணிகள் மாடு கவனமாக.
பைக்கை அனுமதிக்காதீங்க. பைக்கை மறிங்க. பைக் போச்சுன்னா பந்தயம் கெட்டு போயிடும். நடுநாடு சிறிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை விழா மேடையிலே பதிவு செய்ய அழைக்கின்றோம்.
இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் எம்ஜிஆர் KGF நண்பர்கள். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள் வருதுனே. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Pambarampatti SKT Guna அவர்கள். நான்காவதாக தற்பொழுது நாட்டுச்சேரி பிரபஞ்ச அம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா சுரேஷ். ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் வரம்பு. ஆறாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SK ஐயா இணைந்து மொத்தம் 7 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் 7 வண்டிகள். வேகத்தட கவனம் போட்டுக்கார் லேசா. முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டுச்சேரி பிரபஞ்சன் அம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன். தற்பொழுது இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டம் Virudhunagar Karikkadai member Maneeswaran SKR KGF brother Kalvanendal ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Vambarampatti SKT Guna. தற்பொழுது நான்காவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்சன் அம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து.
மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா போய்க்க. போய் அப்படியே போய்.
கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்க. போய்க்க போய்க்க
அப்படியே போயிருங்க. பைக்கெல்லாம் இடைஞ்சல் இல்லாம அதே மாதிரி போங்க. வீடியோ நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. போட்டு கார் லேசா போங்க. வீடியோ அட்வான்ஸ் வைங்க. அவங்க எப்ப மாடு மாறுவாங்க அட்வான்ஸ் வச்சு எடுங்க நல்லா. முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆங்குடி மணி அஜித். இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டம் Karikkadai member Mariswaran SKR KGF brother Selvanendal ANR Sundararajan சேவைகாரன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி முருகன் சரவணன். மாடு பிடிக்கிறா. வீடியோ அட்வான்ஸ் வாங்க. கார் லேசா போங்க, கார் லேசா போனேன். பைக் வாங்க, பைக் வாங்க முன்னாடி. டி புதுப்பட்டியா கே புதுப்பட்டியா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? தற்பொழுது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம். முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி. முதமாடு பைக் நல்லா அட்வான்ஸ் வாங்க. அப்படியே உங்களுக்கு என்ன பைக் இங்க வாங்க, முன்னாடி வாங்க.
போய்க்க
வீடியோ தவிர இங்க யாரும் வரக்கூடாது, பாட்டுக்கு இடையூறு வரக்கூடாது. பைக் முன்னாடி வந்துருங்க. முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
போய்க்க போய்க்க.
தற்பொழுது இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரஜன்யாஸ்ரீ. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Vambarampatti SKT Guna. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா. ஐந்தாவதாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர். கார்போங்க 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 லேசா மாடு வருது. கார் லேசா போட்டோம். வீடியோ கொஞ்சம் முன்னாடி வாங்க. மதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆங்குடி மணி அஜித். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ.
ஆ கொஞ்சம் போய்க்கலாம்.
மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Vambarampatti SKT Guna. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti KSP Ganapathi Malayanai என்கிற மாசா.
கொஞ்சம் போய்க்கிங்க.
பைக் வாங்க அண்ணே, பைக் இங்க வரையில என்ன சொல்றீங்க? காவல்துறை வரத்துல முன்னாடி சொல்லுங்க. உங்களுக்கு முன்னாடி போறது பதில கொடுத்துட்டேன். போறேன் முன்னாடி பைக் முன்னாடி போங்க, சொல்லுங்க கேட்கணும், போக முன்னாடி பஸ் ஒதுக்கிங்க. பஸ் கடை கவனம், சாரதிகள் பஸ் கிடக்கு. பைக் போங்க, மரியாதை சொல்ல கேட்கணும். அப்புறம் மைக்கில் நான் கெட்டவனமா சொல்லுவேன். போறோம் முன்னாடி. மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா? 18ஆங்குடி மணியா, கம்பசல் லெனினா, சிங்கிலிபட்டி முருகனா, கே புதுப்பட்டி கணபதியா, கோட்டையூர் கணேசனா? நீண்ட நெடிய போராட்டங்கள். அந்த பஸ் ஒதுக்குங்க, அங்கேயே முன்னாடி வர பஸ் ஒதுக்குங்க. சாரதிகள் கவனம், பஸ் கிடக்கு. கார் போங்க, கார் போங்க, வீடியோ வாங்க, கார் போங்க, வீடியோ வாங்க. முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்சன் அம்பலம், காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. மூன்றாவதாக விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் மெம்பர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன், SKR KGF நண்பர்கள் செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக. நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar, Vambarampatti SKT Guna.
போய்க்க போய்க்க.
நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், சிங்கவரம் ஐயா இணைந்து.
வேணாம் வேணாம்.
7 வண்டியில 5 வண்டிகள் தனியா. வேகத்தோட கவனம் சாரதிகள் வளைவு, வேகத்தோட கவனம்.
போய்க்க போய்க்க.
நல்லா அட்வான்ஸா வேகத்தை வீடியோ கவனமா வந்துருங்க. 2 4 5 6 10 என்ன 2 பேரும் சேர்த்துக்க வேண்டிய 10 பேரா. மதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவது நகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன், SKR KGF நண்பர்கள் செல்வநேந்தல் ANR Sundararajan சேவைகாரர் நினைவாக. மூன்றாவதாக K Pudupatti K Amba Meenikanda SSR Nandakumar, Vambarampatti SKT Guna. தற்பொழுது நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், சிங்கவனம் ஐயா இணைந்து. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா கள்ளர் சமுதாய நலச்சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு மாபெரும் வெள்ளி தார்க்கம்புக்கான பந்தய விழா.
முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணி அஜித். தற்பொழுது இரண்டாவதாக நாட்டிச்சேரி பிரபஞ்ச அம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்ந்த நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த லெனின். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. 7 வண்டியில 5 வண்டிகள் தனியா. தற்பொழுது நடுமாடு பொடி தாண்டிட்டான். முதமாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக நாட்டிச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. தற்பொழுது மூன்றாவதாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரிமுத்துவனம்
போய்க்க போய்க்க போய்க்க
நண்பர்கள் கல்வனேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Vambarampatti SKT Guna. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. அற்புதமான ஓட்டு. மரம் மரம் கவனம், சிங்கில் வெட்டி முருகனே, மரம் வளைவுல புளிய மரம், வளைவு கவனமா வரணும், புளிய மரம் வளைவு கவனம். வளைவு பஸ் பஸ் ஓடுங்க, வளைவுல பஸ் கிடக்கு அண்ணே. 18ஆம் கோடி மணி அண்ணே, நடிகன் அண்ணே, சிங்கிலிப்பட்டி முருகண்ணே, வளைவுல பஸ் கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் கார்போங்கலேசா வீடியோ வாங்க, மாடு கூட வருது.
போய்க்க போய்க்கிட்டா போய்க்கிட்டா.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். பஸ் அடுத்து ஒரு பஸ் கிடக்குனே, சாரதிகள் வரிசையில பஸ் கிடக்கு, கவனமா வாங்க.
மெதுவா மெதுவா மெதுவாத்தா மெதுவாத்தா.
மூன்றாவதாக தற்பொழுது K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Vambarampatti SKT Guna அவர்களுடைய மாடு. நான்காவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். நம்ம வந்து ஓரங்கட்டின எதுலயா ஒரு இடம் அது இல்லைன்னா போய் சுத்திடு, போய் சுத்து, போய் சுத்து, டிரைவர் சுத்திடு. அங்கிட்டே நிப்பாட்டணும் கொடிக்கு முன்னாடியே. பச்சை கொடி எல்லாரும் வரிசை கட்டி வாங்க, பச்சை கொடியில வரிசை கட்டி வாங்க.
போய் போய் சார், கொடியை சுற்றணும் தான்.
போரு போரு, பையன் ஓட்டிட்டே போரு.
எல்லாம் சுற்ற போகிறாங்க, பார்த்து சுற்றிக்க.
ஸ்லோ பண்ணக்கூடாது, மாடு திரும்புறதா.
பொறுமையாக சுற்று, எல்லாம் சுற்ற விட்டு சுற்று.
தள்ளிக்கங்க, போ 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 போ, போயிரு டக்குன்னு பொத்துக்கிட்டு. அவ்வளவுதான்,
சார் ஓட்டுவாங்க இப்போ, ஒரு ஓட்டு ஓட்டுவாங்க முன்னாடி பார்த்துக்க.
போகட்டும். தள்ளிக்க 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 தம்பிதான் நின்னுக்கங்க, உள்ள மாட்டிக்கிறா, நின்னுங்க. ஏய் நின்னுங்க, பச்சை கொடி தாண்டியாச்சு, நின்னுக்கங்க. ஏய் அட வெளியில நிக்க சொல்லு, நிக்க சொல்லு. தற்பொழுது முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
சார் நல்லா சைடு, இந்த சைடில் சைடில் பார்த்து
வரசு ஓட்டிக்கிறீங்க எல்லாரும் நல்லா.
சார்.
சிவகங்கை மாவட்டமும் மதுரை மாவட்டம் அதுக்கப்புறம் மாடு கவனம் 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 கவனம்.
விடுங்க சார், விடுங்க சார், விடுங்க சார், விடுங்க சார், விடுங்க சார், விடுங்க சார்.
எதிர்த்தாப்புல மாடு கவனம்.
ஓரம் கட்டுங்க சார், ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க.
போறேன் அடுத்த மாட்டுக்கு பின்னாடி
மெதுவா தான், மெதுவா தான்
பைக்கு வாங்க, சொன்னா கேளுங்க, எந்த பைக் சொல்லுங்க.
சார், மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக காரைக்குடி கலைஞர்
மாப்பிள்ள முன்னாடியே பார்த்து ஓட்ட மாட்டோம்.
போய்ங்க சார், முன்னாடி போங்க சார்.
18 மணியா கம்பத்தை வெளியா சிங்கிலிப்பட்டி முருகனா
முன்னாடி
சமுதாய நலச்சங்கத்தின் சார்பாக முதலாவதாக மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், 18 மணி அஜித் ஓற்றமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் சாக்கோட்டை நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யாசிரி மாறிப்பிடிக்கிறார்கள்.
இந்த போய் கொஞ்சம் போய்ங்க. போய்க்கலாம் போய்க்கலாம். நிப்பாட்டு நிப்பாட்டு
தற்பொழுது இரண்டாவதாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் SKR KGF நண்பர்கள் செல்வ நேந்தல் ஏஎன்ஆர் சுந்தரராஜன் தேர்வுகாரர் நினைவாக.
நிப்பாட்டு நிப்பாட்டு, இங்கே நிப்பாட்டு. இருங்க இருங்க சார். சார் மெதுவா மெதுவா. விடுங்க விடுங்க. இந்த நாலாம் மாடி விடுங்க, நாலாம் மாடை விடுங்க சார். நிப்பாட்டுங்க, நாலாம் மாடை விடுங்க. அஞ்சாம் மாடை போயிடும். காமிச்சு அப்படியே முன்னாடி போயிடலாம். அங்கிட்டு போவோம், அந்த சைடு போவோம். ஏ தள்ளியா
எங்கிட்டாச்சும் ஒரு பக்கத்து வாங்கயா.
நல்லா.
முன்னாடி பஸ் ஏறி போய் முன்னாடி வர வண்டி எல்லாம் விட போறான்.
ஐயோ என்ன இப்படி வரிய? சார் போய்ங்க போய்ங்க. டயரை நம்ம கழுத்தில் போட்டுருவாங்க போல. போய்ங்க போய்ங்க.
இந்தா போய்க்கிந்தா முன்னாடி போய். இதுவும் ஆள் போய்க்கிந்தா.
அம்மா ஓரமா நின்னுக்கிறீங்க, ஓட்டிக்கிறீங்க சாரதிகள்.
எதிர்பார்க்காத ரிசல்ட் தான். ஆ ஓகே, முன்னாடி போயிருங்க.
சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றிய விழா மேடைக்கு வந்திருக்கிற சாக்கோட்டை பிரபஞ்ச நம்பலம் அவர்களை விழா மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். பார்க்கிறோம். முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட ஸ்ரீ புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக காவல்துறை இன்ஸ்பெக்டர் சிவபாலன். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணி அஜித்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய்.
இரண்டாவதாக விருதுநகர் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ நாட்டுச்சேரி பிரபஞ்ச அம்பலம். 1 2 மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. SKR KPF நண்பர்கள் செல்வனேந்தல் ANR Sundararajan சேவையாளர் நினைவாக.
கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச அம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக. வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, கார் லேசா போங்க. ஓட்டிக்கிறங்க 50,001. 1 2 மாடு தனியா.
ஆ
இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக திருசுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக இணைந்து மூன்றாவதாக சாக்கோட்டை ஒன்றியம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. கவனம் கவனம் கவனம், பைக்கு பைக்கு அஜித் பைக்கு கவனம்.
போட்டிருந்தியல, போச்சியா? போய்க்க போய்க்க போய்க்க.
அண்ணே இந்த கம்மா கடை நிப்பாட்டி இருக்க பைக்கு வேணுங்கன்னா எடுத்துக்கிறீங்க.
அவ்வளோ தூரம் தப்பு பண்ணுது.
மீண்டும் முதலாவதாக டி புதுப்பட்டி,
நியூஸில் வந்து சன் டிவியில்.
இரண்டாவதாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் செல்வனேந்தல் ANR Sundararajan.
சேர்வைகாரர் நினைவாக
வீட்டில் போட்டு வந்து நம்பர் வாங்கல.
வேந்திர என்ன பொறிக்கிற மாடு பொறிக்க
என்ன தான் ஆகுது வண்டி.
வண்டியெல்லாம் நிப்பாட்டிடுங்க. ஆள்காரு
மொத மாடு விடு, மொத மாடு விடு.
மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். நான்காவதாக செல்வனேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக விருதுநகர் கறிக்கடை மெம்பர் மாரீஸ்வரன் SKR KPF நண்பர்கள்.
போ போ, மொத மாடு
போயிரு, வீடியோல போயிரு, போயிரு. ஓட்டு மணி போடு இங்க இருக்க, ஓட்டியா ஓட்டு முருகன் போடு இங்க இருக்கல.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. போய்க்க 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 போய்க்க. ஓரங்கட்டு ஓரங்கட்டு. நிப்பாட்டு நிப்பாட்டு, முன்னாடி போவோம்.
தள்ளியா தள்ளியா பாப்பா.
போய்க்க போய்க்க.
விளைவிக்குங்க பார்வையாளர் விளைவிக்குங்க. 3 வண்டி வந்திருக்கு, ஒரு வண்டி வர சொல்லுங்க.
சைடில் நிப்பாட்டுங்க.
நான்காவதாக K Pudupatti K Ambal Meenichantha SSR Nandan SKT Guna Vambarampatti.
சைடில் நிப்பாட்டு, சைடில் நிப்பாட்டிட்டல. ஏய் போய்க்க போய்க்க போய்க்க.